தமிழகத்தில் ரேஷன் பொருட்களை வாங்க முடியாத நிலையில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இல்லங்களுக்கு சென்று ரேஷன் பொருட்களை வழங்கிடும் தாயுமானவர் திட்டம் முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கான இத்திட்ட பயன்பாட்டை வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர்.எஸ். ராஜகண்ணப்பன் வெண்ணீர் வாய்க்கால் கிராமத்தில் பயனாளி வீட்டிற்கு சென்று ரேஷன் பொருட்களை வழங்கி தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நேரில் சென்று ரேஷன் பொருட்கள் வாங்க முடியாத நிலையில் உள்ளவர்களுக்கு ரேஷன் பொருட்கள் வீடு தேடி சென்று வழங்கிடும் தாயுமானவர் திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையில் இருந்து காணொலி காட்சி வாயிலான அனைத்து மாவட்டங்களுக்கும் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து திட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வெண்ணீர் வாய்க்கால் ஊராட்சியில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர்.எஸ். ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். ரேஷனில் வழங்கப்படும் பொருட்களையும் பார்வையிட்டு அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இதன் பின்னர் நேரடியாக வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இல்லங்களுக்கு நேரில் சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கிடும் வாகனத்தை கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். இதன் பின்னர் அதே கிராமத்தில் உள்ள வயது முதிர்ந்தோர் இல்லத்திற்கு சென்று ரேஷன் பொருட்களான அரிசி, சீனி, கோதுமை, எண்ணெய் உள்ளிட்ட பொருட்களையும் வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் 3,57,798 ரேஷன் கார்டுகள் உள்ளது. இத்திட்டத்தின் மூலம் 23,191 கார்டுகள் உள்ளது. 31,289 பயனாளிகள் இத்திட்டத்தின் மூலம் பயன்பெறுகின்றனர். மாவட்டம் முழுவதிலும் 80 வாகனங்கள் தாயுமானவர் திட்டத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றது. மாதந்தோறும் பயனாளிகள் வீடுகளுக்கு சென்று பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் என அமைச்சர் ஆர்.எஸ். ராஜகண்ணப்பன் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் திருவாடனை சட்டமன்ற உறுப்பினர் கரு மாணிக்கம், கூட்டுறவு சங்க மண்டல இணை பதிவாளர் ஜூனு, பரமக்குடி வருவாய் கோட்டாட்சியர் சரவண பெருமாள், கூட்டுறவு சங்க மண்டல துணை பதிவாளர் ராஜகுரு, மாவட்ட வழங்கல் அலுவலர் மணிமாறன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வாங்கம்மா, வாங்கிக்கோங்க.
வாங்க வாங்க. எடுத்து. ஆ, இந்த ஆயில் வாங்கிக்கோங்க.
ஆயில் கொடுத்து போட்டோ எடுப்பா.
வாங்கிக்கோங்கம்மா.
கொஞ்சம்.
ஓகே.
கொடுப்பாங்க.
எக்ஸ்க்ளூசிவ் அதாவது நம்முடைய மாவட்டத்துக்கு மாத்திரம் எங்கேருந்து போட்டு கொண்டு வரோம்? மஞ்சள் போடுறதை இருந்து கொண்டு வரோம். கரூர் கம்யூனிட்டி இப்போ வந்து முதலமைச்சர் ஒரு திட்டம் துவக்கியிருக்கார். மாற்றுத்திறனாளிகள், விதவைகள், இந்த மாதிரி மாத்திரம் 31,299 பயனாளிகள் இருக்காங்க. அவங்க குடிமைப் பொருள் வந்து எல்லா மாவட்டம் 4 தொகுதி, முதுகுளத்தூர் தொகுதி, பரமக்குடி தொகுதி, திருவாடானை தொகுதி, ராமநாதன் தொகுதி, 4 தொகுதியிலையும் நம்முடைய மாவட்டத்தில் உள்ள குடும்ப அட்டைகளில் உள்ள முழு பயனாளிகள் 23,991 குடும்ப அட்டைகள், பயனாளிகள் வந்து 131,282 பேர்.